பிஸ்மில்லா அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
rahulgandhi போகக்கூடிய இடமெல்லாம் சொல்றாரு, இந்த தேர்தலில் பாஜகவால 150 இடங்களுக்கு மேல ஜெயிக்கவே முடியாதுன்னு சொல்லி ராகுல் போற இடமெல்லாம் அடிச்சு சொல்றாரு. என்னடா அந்த மனுஷன் இவ்வளவு கான்பிடண்டா, நம்மளோட அவரு பெரிய கான்பிடண்டா இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா இப்பதான் புரியுது மோடி பயத்தோட உச்ச நிலையில இருந்துட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு மோடிக்கு எந்த அளவுக்கு ஒரு பயம் வந்துருச்சு அப்படின்னா, தங்களோட கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய முன்னாள் எம்எல்ஏக்கள், அதாவது அந்த கூட்டணி கட்சிகளோட தயவு வணங்குறதுக்காக அவங்களோட காலில் போய் இன்னைக்கு போய் மோடி போய் உழுறாரு. தன்னோட வயசுல கம்மியாளா இருந்தாலும் அவங்களோட காலில் உழுற அளவுக்கு அவருக்கு பயம் வந்திருக்குது. இது எல்லாத்தையும் விட முஸ்லிம்கள் மேல மோசமான வெறுப்பு பேச்சுகளை இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது அந்த அளவுக்கு ஒரு பயத்தோட உச்சத்துல போயிருக்கிறதால இன்னைக்கு இனி நமக்கு எந்த வழியுமே இல்லை, கடைசி அந்த பொட்டியை திறக்கணும்னு சொல்லி அந்த கடைசி அவங்களோட ஆயுதமா வச்சிருக்கக்கூடிய இஸ்லாமிய வெறுப்பு. இது வரைக்கும் யாருமே இப்படி ஒரு வெறுப்பு பேச்சு பேசியிருப்பாங்களா தெரியல. அந்த அளவுக்கு பிரதமர் பொறுப்புல இருக்கக்கூடிய மோடி அவ்வளவு மோசமான வெறுப்பு பேச்சு பேசுறாரு. முதல்ல அந்த வீடியோ பாருங்களேன்.
और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा?
ராஜஸ்தான் banswara மாவட்டத்துல பிரதமர் மோடி வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கான வேலையில இருக்கிறாரு. இப்போ தமிழ்நாட்டுல முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த இரண்டாம் கட்ட தேர்தல் ஏப்ரல் 26ஆம் தேதி ஒரு 13 மாநிலங்களுக்கு நடக்குது. அதுல ஒரு முக்கியமான மாநிலம் பாஜக எப்படியாவது பிடிக்கணும்னு நினைக்கக்கூடிய ராஜஸ்தான். இப்போ இந்த ராஜஸ்தான்ல இந்த banswara பகுதியில மோடி பிரச்சாரத்துல இருக்கும்போது தான் இவ்வளவு மோசமான கருத்துக்கள் சொல்றாரு. congress ஆட்சியில இருக்கும்போது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, எல்லா அதிகாரங்கள்லயுமே எல்லா செல்வங்களிலுமே முஸ்லிம்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லி congress அவங்களோட ஆட்சியில சொன்னாங்க. இதுக்கு அர்த்தம் கியா ஹை? இதுக்கு அர்த்தம் என்ன? இதுக்கு அர்த்தம் என்னன்னா, உங்ககிட்ட இருந்து இந்துக்கள் கிட்ட இருந்து செல்வத்தை புடுங்கி முஸ்லிம்கள் கையில இவங்க கொடுத்துருவாங்களா? அதுவும் முஸ்லீம்ன்றதுக்கு அவர் என்ன வார்த்தை பயன்படுத்துறாரு அப்படின்னா, உங்ககிட்ட இருந்து இந்துக்கள் கிட்ட இருந்து செல்வத்தை பறிச்சு இந்த ஊடுருவல்காரவங்க கிட்ட இவங்க செல்வத்தை கொடுத்துருவாங்க, உங்ககிட்ட இருந்து செல்வத்தை பறிச்சு இந்த அதிகமா குழந்தை பெத்துக்கிறாங்களே அவங்களுக்கு இந்த செல்வங்களை கொடுத்துருவாங்க, யார் சொத்தை யாருக்கு அள்ளி கொடுக்கறது அப்படின்னு சொல்லி இவ்வளோ மோசமா இவ்வளோ கொச்சையா ஒரு பிரதமர் பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர் பேசுறாரு.
அதையும் தாண்டி அவரு சொல்றாரு, இன்னைக்கு Congress தேர்தல் அறிக்கையெல்லாம் கொஞ்சம் பாத்தீங்களா, தேர்தல் அறிக்கையில வந்து தங்கத்தை வந்து அவங்க கணக்கிட்டு அவங்க கொடுப்பாங்களா? அப்போ இது மூலியமா அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஏற்கனவே manmohansingh அவங்க ஆட்சியில இருக்கும்போது சொல்லியிருந்தாரு, இந்த நாட்டுல எல்லா செல்வத்திலையுமே எல்லா உரிமையிலையும் எல்லா அதிகாரத்திலையும் முஸ்லிம்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கப்படணும், முஸ்லிம்களுக்கு தான் முதல் உரிமை கொடுக்கப்படணும்னு சொல்றாருல. அப்போ இந்த congress திரும்பவும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா, இந்த நகர்ப்புற நக்சலை இவங்க திரும்ப ஆட்சிக்கு வந்தாங்கன்னா, சகோதர சகோதரிகளே உங்களுடைய தாலி கூட மிச்சம் இருக்காது, உங்க தாலியும் பிடிங்க அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி மோடி அவ்வளோ ஒரு மோசமான வார்த்தையை பேசுறாரு. அதே நம்ம ஒரு பிரதமர் பொறுப்புல இருக்கிறோமே, கொஞ்சமாச்சும் ஒரு வெக்கம் வேணாம், ஒரு அடிப்படை ஒரு மனசாட்சி உறுத்த வேணாம். பிரதமர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தானே பிரதமர். அப்போ எந்த ஒரு உறுத்தலுமே இல்லாம இவ்வளவு மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. முஸ்லிம்களை குறிப்பிடும் போது அந்த ஊடுருவல்காரர்கள், முஸ்லிம்கள் வந்து ஊடுருவி வந்தாங்களாம். யார் முத ஊடுருவி வந்தா? 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டம் இங்க ஆடு மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு கைபர் கணவாய் வழியா ஒரு கூட்டம் ஊடுருவி வந்துச்சு. அந்த கூட்டம் ஊடுருவி வந்து இந்த நாட்டோட மக்களை, இந்த மண்ணோட மைந்தர்களை அடிமையாக்கி விட்டுட்டு, அடிமை ஆக்குனது மட்டும் இல்லாம நீ தொட்டா தீட்டு, நீ பட்டா தீட்டுன்னு சொல்லி அந்த அளவுக்கு தீண்டாமையின் பேர்ல சாதிய அடுக்குகளை உருவாக்கி அப்படி ஒரு கூட்டம் இன்னைக்கு ஆண்டுட்டு கிடக்குது. இவங்க ஊடுருவல் கூட்டமா இல்ல இந்த மண்ணிலே பிறந்து இந்த மண்ணுக்காக உயிர் தியாகம் செஞ்சு இந்த நாட்டோட சுதந்திரத்துக்காக எல்லா தியாகமும் செஞ்சு மார்க்கம் அடிப்படையில மட்டும் இஸ்லாமை ஏத்துக்கிட்டு வாழ்றாங்க. மத்தபடி எல்லாமே இந்த மண்ணோட மைந்தர்கள் தான், இந்த மண்ணோட பூர்வ குடிகள். மார்க்கம் அடிப்படையில் எங்களோட வாழ்வியலுக்காக வழிபாடுகளுக்காக மட்டும்தான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்களே தவிர எங்க இருந்த ஊடுருவி வரல, எங்க இருந்த அரபு நாட்டுல இறக்குமதி ஆகல முஸ்லிம்கள். ஆனா இவரு சொல்றாரு இவங்க வந்து ஊடுருவல்காரர்கள்ன்றாரு. அந்த கைபர் கணவாய் கதையெல்லாம் மோடி மறந்துட்டாரு போல இருக்குது. அடுத்து அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்னன்னா, இந்த அதிகமா புள்ள பத்துக்கிறாங்களே அவங்களுக்கு உங்களோட செல்வத்தை புடிங்கி கொடுக்க போறாங்கன்றாரு. முஸ்லிம்களை வார்த்தையை பயன்படுத்தும் போது அதிகமா புள்ளைய பத்துப்பாங்களாம். இது மோடி மட்டும் இல்ல, தொடர்ந்து இந்த RSS கும்பல் எல்லாருமே முஸ்லிம்களை பயன்படுத்தும் போது இவங்க அதிகமா புள்ளைய பத்துப்பாங்க, புள்ளைய பத்து போடுறதுதான் இவங்களுக்கு வேலை அப்படிங்கிறாரு. யாரு அப்படி இன்னைக்கு அதிகமா புள்ளைய பத்துக்கிறா? இன்னைக்கு என்னைக்கு பொதுவாவே இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சூழல், இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்வாதார விஷயத்துல நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு வாழ்ந்திருந்த காலம் போய் இன்னைக்கு நாம் இருவர் நமக்கு ஒருவர் போதும் அப்படின்ற கட்டத்துக்கு வந்துட்டாங்க. எப்ப மோடிங்க பிரதமரா வந்தாரோ அதுக்கு பிறகு நாம் இருவர் நாமே குழந்தை, நமக்கு ஏன் குழந்தை அப்படின்ற கட்டத்துக்கு நீங்க மக்கள் போயிட்டாங்க. அந்த அளவுக்கு மனிதர்களே வாழ தகுதி இல்லாத ஒரு ஆட்சியை தான் நீங்க மோடி செஞ்சிட்டு இருக்கிறாரு. அப்ப இப்படியாப்பட்ட ஒரு ஆட்சியை வச்சுக்கிட்டு இவர் சொல்றாரு அவங்க அதிகமா குழந்தையை பெத்து போடுவாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. இப்ப தமிழ்நாடு மாதிரியான இடங்கள்ல யாருமே 2 குழந்தை 3 குழந்தை பெத்துக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இதே வடக்குல எடுத்துக்கிட்டா வடக்குல இன்னும் அதிகமான குழந்தைக்கு பெத்துக்கக்கூடிய வழக்கங்கள் இருக்காங்க. ஒரு குடும்பத்துல 4 குழந்தை 5 குழந்தை பெத்துக்கிறாங்க. ஆனா அது எல்லாரும் தானே பெத்துக்கிறாங்க. வடக்குல இருக்கக்கூடிய இந்திய இந்துக்களும் பெத்துக்கிறாங்க, கிறிஸ்தவர்களும் அதிகமான குழந்தைகள் பெத்துக்கிறாங்க, எல்லாரும் தான் அதிகமான குழந்தைகள் பெத்துக்கிறாங்க.
அப்படி எல்லாருமே அதிகமான குழந்தைகள் பெத்துக்கிறதால தான் அங்க ஒரு சிவில் சட்ட உரிமை கொடுக்கப்பட்டுச்சு. யார் கூட்டு குடும்பமா வாழ்றாங்களோ அந்த இந்துக்களுக்கு வரி சலுகை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சிவில் சட்ட உரிமையில அவங்களுக்கு தனி ஒரு சலுகை இருக்குது. அந்த சலுகை வர்றது காரணம் என்ன? அவங்க அதிகமான குழந்தைகள் பெத்துக்கிறாங்க, ஒரு கூட்டு குடும்பமா வாழ்றாங்க, அப்ப அவங்களுக்கு குடும்பத்துக்கான ஒரு செலவினம் இருக்கும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு இந்துக்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சிவில் உரிமை, நீங்க கூட்டு குடும்பமா வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு வரி சலுகை கொடுக்கப்படணும். அந்த இந்துக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சலுகையுமே தடுக்கிறதுக்கு தான் இப்போ பொது சிவில் சட்டம்னு ஒண்ணு கொண்டு வர பாக்குறாங்க. இந்த பொது சிவில் சட்டம் முஸ்லிம்களுக்கு தான் அவங்களுக்கு சிறப்பு சலுகை இருக்கு, அதை நம்ம கேன்சல் பண்ணோம்னா பொது சிவில் சட்டம்னு அது கொண்டு வர துடிக்கிறாங்க. ஆக்சுவலா அந்த பொது சிவில் சட்டம்ன்றது இந்துக்களுக்கு எதிரானது. அப்போ இப்படி எல்லாம் இருக்கும்போது எல்லாரும் தான் பிள்ளைய பத்துக்கிறாங்க, எல்லாரும் தான் கல்யாணம் பண்ணுறாங்க, ஆனா முஸ்லீம்கள் வந்து பிள்ளைய பத்துக்கிறதா வேலையாவே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இந்த சங்கிகள் ஒரு வகையான வன்மங்களை பரப்புறாங்க. இதெல்லாம் கேட்கும் போது தான் பழனி பாபாவுடைய பழைய ஸ்பீச் நமக்கு ஒண்ணு ஞாபகம் வரும். ஏண்டா உன் பொண்டாட்டி மல்டினா நான் ஏன்டா பிள்ளைய பத்து கூடாது அப்படின்னு சொல்லி பழனி பாபா ஒரு ஸ்பீச் பேசுவாரு. அது பழைய பேச்சு. இன்னைக்கு ட்ரெண்டிங் பேச்சு என்னன்னா நம்ம அண்ணன் சிவாஜியோட பேச்சு தான். சிவாஜி தான் இது கரெக்டான பதில் சொல்லுவாரு.
ஆண்மை இருக்கிறது எங்களுக்கு பிறக்கிறது, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா, எங்களை பார்த்து வயிற்றுல அடிச்சின்னு சாவாது.
ஓகே, இங்க முஸ்லிம்கள் மேல மோடி எந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு பேச்சு இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் ஒரு கலவரத்தை தூண்டி விட்டாதான் இந்துக்களோட ஓட்டு நமக்கு கிடைக்கும் சொல்லி இவ்வளவு ஒரு மோசமான வெறுப்பு பேச்சு பேசுறாருல. அதே மாதிரிதான் அவர் இன்னைக்கு congress மேலேயுமே ஒரு அநியாய அபாண்ட வார்த்தையை பேசியிருக்கிறாரு. congress ஓட ஆட்சியில, குறிப்பா manmohansingh ஓட ஆட்சியில வந்து நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா செல்வங்களும் எல்லா அதிகாரங்கள்லயுமே முஸ்லிம்களுக்கு தான் முதல் உரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, அதாவது இந்துக்கள்ட்ட இருந்து பறிச்சு முஸ்லிம்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி manmohansingh பேசினதா ஒரு அபாண்ட அவதூறு மோடி பேசியிருக்கிறாரு. ஆக்சுவலா அன்னைக்கு manmohansingh என்ன பேசினார் அப்படின்னா, இந்த சம்பவம் நடந்தது 2006 டிசம்பர் மாசத்துலதான் manmohansingh பேசினாரு. தேசிய வளர்ச்சி கவுன்சில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மீட்டிங், manmohansingh அவரோட ஆட்சியில அவர் கலந்துகிட்ட மீட்டிங் எல்லாமே தேசியத்தோட வளர்ச்சிக்காக மட்டும்தான் பேசியிருக்காரு. இவரை மாதிரி ஊடு ஊரா நாடு நாடா சுத்தல. அந்த தேசிய வளர்ச்சி கவுன்சில்ல manmohansingh என்ன சொன்னார் அப்படின்னா, விவசாயம், நீர்ப்பாசனம், நீர்வளம், சுகாதாரம், கல்வி, கிராமப்புற உள்கட்டமைப்பின் முதலீடு, இது எல்லாவற்றிலும் SC, ST, OBC பயன்பெறுவது போன்று சிறுபான்மை மக்கள், குறிப்பாக முஸ்லிம்கள், குறிப்பாக பெண்கள், குழந்தைகள், பழங்குடியின மக்கள், இவர்களுக்கும் சமபங்கு அதிகாரம் கிடைக்க வேண்டும். அப்படி இவர்களுக்கும் சமபங்கு அதிகாரம் கிடைப்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும். அதுதான் ஒரு மிக சிறப்பான ஒரு திட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி manmohansingh அந்த இடத்துல சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எஸ்சி எஸ்டிக்கு ஒரு ஓபிசி சமூகம் சேர்ந்த மக்களுக்கு இன்னைக்கு நம்ம எப்படி எல்லா உரிமைக்கான ஏற்பாடும் நம்ம நாட்டுல செஞ்சிருக்கோமோ அந்த மாதிரியான வசதிகள் இன்னைக்கு சிறுபான்மை மக்களுக்கு செஞ்சு கொடுக்கப்படல. அவங்க வந்து அவங்களுக்கான கல்வி, முறையான கல்வியோ முறையான வளர்ச்சி அவங்களுக்கு கிடைக்காதால வாழ்வாதாரத்துல ரொம்ப பின்தங்கி போய் கிடக்குறாங்க. எப்படி முஸ்லிம்கள் வாழ்வாதாரத்துல பின்தங்கி இருக்கிறாங்களோ, நாடு முழுக்க இருக்கக்கூடிய பெண்களும் அவங்களோட வளர்ச்சியில பின்தங்கி போயிருக்கிறாங்க. குழந்தைகளுக்கு இங்க தேவையான ஊட்டச்சத்தோ அவங்களுக்கு தேவையான கல்விகள் முறையா போய் சேரல.
பழங்குடியின மக்கள் அவங்களுக்கு எந்த ஒரு வளர்ச்சியுமே போய் சேரல, அதனால எல்லாருக்குமே இங்க எல்லா வளர்ச்சியுமே கிடைக்கணும், எல்லாருமே எல்லா இடத்துலயும் முன்னேறி வரணும்னு சொல்லி இப்படி பொது வளர்ச்சியை வச்சுதான் பேசினாரு. அவர் தேசிய வளர்ச்சி கவுன்சில் சொல்லும் போது அந்த தேசியத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களோட வளர்ச்சிக்கு தான் பேசினாரு. ஆனா அந்த சங்கிகள் எவ்வளவு மோசமான, எவ்வளவு ஒரு கொச்சையான அரசியல் செய்யக்கூடியவங்கன்னா, manmohansingh பேசுறது இந்த முஸ்லீம் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, அந்த வார்த்தை வெறும் 10 செகண்ட் தான். அதை மட்டும் எடுத்துட்டு கொண்டு வந்துட்டு பாத்தீங்களா ஆட்சி அதிகாரத்துல முஸ்லிம்களுக்கு தான் முதல் உரிமை கொடுக்கப்படணும் அப்படின்ற வார்த்தையை மட்டும் எடுத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவர் என்ன பேசினாரு, அதுக்கு முன்னாடி பழங்குடியின பத்தி பெண்களை பத்தி எல்லாம் பேசினாருன்னு சொல்லி அதெல்லாம் விட்டுட்டு இவ்வளவு ஒரு பயங்கரவாத அரசியலை இவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அப்ப இந்த அளவுக்கு அதுதான் ஒரு தலைவனுக்கு அழகு. manmohansingh எல்லாருக்குமான அரசியல் பேசினார் பாருங்க. ஓபிசி சமூகம், முஸ்லிம்கள், பெண்கள், பழங்குடின்னு சொல்லி எல்லாருக்குமான அரசியலை முன்னெடுத்து நாட்டை வளர்ச்சி பாதை. அன்னைக்கு பொருளாதார மந்தம் உலக அளவுல ஒரு பெரிய பாதிப்பு இருந்துச்சு. கச்சா எண்ணெயோட விலை எங்கேயோ போயிருந்துச்சு. ஆனா அன்னைக்கும் பெட்ரோல் டீசல் விலையை கட்டுக்கோப்புல கொண்டு வந்து ஒரு மக்களுக்கான ஆட்சி செஞ்சார் manmohansingh. ஆனா இன்னைக்கு வரி மேல வரியை போட்டு எல்லாத்துலயுமே விலைவாசி உயர்த்தி ஒரு மோசமான ஆட்சியை செஞ்சது மட்டும் இல்லாம இன்னைக்கு இவங்க வன்மத்தை பரப்பி அவங்க பேசாத கருத்தெல்லாம் சொல்லி இந்த அளவுக்கு பாத்தீங்களா, இந்த congress நாளைக்கு ஆட்சிக்கு வந்தாங்கன்னா உங்க கையில இருந்து எல்லாத்தையும் பிடுங்கி முஸ்லிம்கள் கையில கொடுத்து உங்களோட தாலியை கூட நாளைக்கு அத்து விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு தாலி சென்டிமெண்ட்டை வச்சு இவ்வளவு மோசமான ஒரு அரசியலை இந்த நபர் செஞ்சிட்டு இருக்கிறாரு. இதுல நம்ம ஒண்ணு நல்லா பார்த்தோம் வைங்களேன், மோடி இது மாதிரியான வெறுப்பு பேச்சுகள் பேசுறது, குறிப்பா முஸ்லிம்களை டார்கெட் பண்ணி வெறுப்பு பேச்சு பேசுறது இது முதல் முறை கிடையாது. நம்ம 2002 gujrat கலவரம் நடந்துச்சு. அந்த gujrat கலவரம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் குஜராத்தோடைய மெஹசானா மாவட்டம் அந்த பகுதியில வந்து மோடி வந்து உடனே ஒரு யாத்ரா ஒண்ணு மேற்கொள்றாரு. அந்த யாத்ராவுக்கு பேர் அவர் வச்சிருக்க பேரு கௌரவர்கள் யாத்ரா அப்படின்னு சொல்லி ஒரு யாத்ரா நடத்துறாரு. அந்த யாத்திரையில இந்த மெஹசானா பகுதியில வந்து மோடி ஒரு வார்த்தை பேசுறாரு. இப்ப எங்களை என்ன செய்ய சொல்றீங்க, நாங்க வந்து உங்களுக்கு வந்து நிவாரணத்துக்கான முகாம்கள் நடத்தணும்னு சொல்றீங்களா, இல்ல உங்களுக்கு பிள்ளைங்களை உற்பத்தி செய்யக்கூடிய மையங்களை திறந்து விடணும்னு சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல போய் ஒரு வெறுப்பு பேச்சு பேசினாரு. அந்த கலவரத்துல பாதிக்கப்பட்டு இவ்வளோ அந்த மக்களை தவிக்கும் போது அங்க நிவாரணம் கேட்டு நிற்கும் போது உங்களுக்கு நாங்க நிவாரண முகாம் கட்டணும்னு நினைக்கிறீங்களா, நீங்க கட்டி கொடுத்தா அங்க போய் பிள்ளைய பெத்து போடுவீங்க, உங்களுக்கு புள்ளை உற்பத்தி செய்யக்கூடிய மையங்களை நாங்க திறந்து விடணுமான்னு சொல்லி அவ்வளவு மோசமா அந்த இடத்துல பேசினாரு. இதே gujrat கலவரத்துல மோடி அங்க என்ன செஞ்சாருன்னு சொல்லி சஞ்சீவ் பட்டு, அன்னைக்கு IAS அதிகாரியா இருந்த சஞ்சீவ் பட்டு அந்த உண்மையை சொன்னாரு. மோடி வந்து எங்களை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் நடத்தினாரு, அதுல இந்துக்களுடைய கோபம் தண்ணீர் அளவுக்கு முஸ்லிம்கள் மேல அவங்களோட கோபத்தை தீர்த்துக்கிட்டோம், அது வரைக்கும் நீங்க இந்துக்களை தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அன்னைக்கு முதலமைச்சர் அந்த மோடி எங்களுக்கு ஆர்டர் போட்டாரு அப்படின்னு சொல்லி சஞ்சீவ் பட்டு அந்த உண்மையை சொன்னதால இன்னைக்கு சஞ்சீவ் பட்டு அநியாயமா சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறாரு. அப்ப இந்த அளவுக்கு ஒரு அன்னைக்கு காலத்துல இருந்தே இஸ்லாமிய வெறுப்பு பேசின ஒரு நபர் தான். அதுக்கடுத்து 2017 நம்ம பார்த்தோம் வைங்களேன், 2017 மோடி பிரதமரா வந்துட்டாரு. அப்போ உத்தரப்பிரதேசத்துல ஒரு சட்டமன்ற தேர்தல் நடக்குது.
அன்னைக்கு உத்தரப்பிரதேசல அகிலேஷ் யாதவ் முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஒரு நேரம். அப்ப அந்த இடத்துல தேர்தல் பிரச்சாரத்துக்காக பிரதமர் பொறுப்புல இருக்கக்கூடிய மோடி அங்க போய் என்ன பேசுறாரு? அரே அகிலேஷ் யாதவ், நீங்க ஒரு நியாயமான ஆட்சி நடத்துங்க. நீங்க வந்து முஸ்லிம்களுக்கு எப்படி கபர்ஸ்தான் கட்டுறீங்களோ, முஸ்லிம்களுக்கு எப்படி கபர்ஸ்தான் கட்டுறீங்களோ அது மாதிரி இந்துக்களுக்கு ஷாம்ஷான் கட்டி கொடுங்க அப்படிங்கிறாரு. ஷாம்ஷான் அப்படின்னா இந்துக்களை தகன மேடை, அங்க பிணங்களை எரிக்கக்கூடிய தகன மேடை. முஸ்லிம்களுக்கு எப்படி நீங்க கபர்ஸ்தான் கல்லறைகள் கட்டி தரீங்களோ அதே மாதிரி இந்துக்களுக்கு நீங்க ஷாம்ஷான் கட்டி கொடுங்க. முஸ்லிம்களுக்கு எப்படி ரம்ஜான் நாள்ல கரண்ட் கட் பண்ணாம ஃபுல் கரண்ட் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி இந்துக்களோட தீபாவளியிலுமே கரண்ட் கட் பண்ணாம முழுசா கரண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு ஒரு பாகுபாடோட தான் அங்க போய் பிரச்சாரம் பண்ணாரு. அதாவது அவரோட ஒட்டுமொத்த அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ அந்த தேர்தல் நேரத்துல எதிர்கட்சிகளை எந்த வார்த்தைகளை சொல்லி டார்கெட் பண்றாங்கன்னா, இந்த எதிர்கட்சிகள் எல்லாமே Congress ஓ சமாஜ்வாதியோ இவங்க எல்லாருமே இவங்க எல்லாம் முஸ்லிம்களுக்கு தான் ஆட்சி செய்யறாங்க. இப்ப சமீபத்துல Congress தேர்தல் அறிக்கை வெளியில வரும்போது கூட அதுல இந்துவோ முஸ்லீம்ன்ற எந்த வார்த்தையுமே இல்ல. ஆனா மோடி என்ன வார்த்தை பயன்படுத்தினாரு? இது முஸ்லீம் லீக்கோடைய தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்கு அப்படின்ற வார்த்தை பயன்படுத்துறாரு. அப்ப இவங்களோட டார்கெட் என்னன்னா, எதிர்கட்சிகள் எல்லாமே முஸ்லிம்களுக்காக மட்டும்தான் அரசியல் செய்யறாங்க, முஸ்லீம் ஓட்டுக்காக அரசியல் செய்யறாங்க, இந்துக்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி இப்படியே திட்டமிட்ட பொய்ய சொல்லி சொல்லியே ஒரு காலங்காலமா ஒரு அரசியல் செய்யறாரு. அதையுமே அந்த அப்பாவி மக்கள், நேத்து மோடி பேசுறாருல அந்த மேடையில மோடி பேசுறாரு, உங்கள்ட்ட இருந்து உங்க தாலி அத்து குத்துருவாங்க, இவங்களுக்கா நீங்க ஆட்சியை கொடுக்க போறீங்க அப்படின்னு மோடி பேசுறாரு. நை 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 அங்க இருக்கக்கூடிய வடக்கான்லாம் பைத்தியக்காரத்தனமா அவனும் கத்துறான். இவரு தான் என்ன ஆதாரம் இல்லாம பேசுறாரு, வன்மத்தை பரப்புறாரு, மத மோதலை தூண்டி விடுறாருன்னு சொல்லி இது எதையுமே புரியாம அதே மேடையில ஒரு ஓரமா பான்பராக துப்பிக்கிட்டு அவனும் நை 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 பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொல்லி அந்த வடக்கான அப்பாவியா கத்துறான். இவங்களுடைய ஆட்சி இந்த லட்சணத்துல இருக்கிறதால தானே இன்னைக்கு உலக நாடுகள் நம்மளை பார்த்து சந்தி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ NarendraModi அமெரிக்காவுக்கு 2023 ஜூன் மாசம் போனாரு. அப்ப அந்த இடத்துல இருந்தக்கூடிய பத்திரிகையாளர்கள ஒரு பெண் ஒருத்தவங்க எந்திரிச்சு மோடியை கேள்வி கேட்டதை நம்ம எல்லாம் மறந்திருக்க மாட்டோம். வால்ஸ்ட்ரீட் ஜேர்னலிஸ்டோடைய ஒரு முக்கியமான பத்திரிகையாளர் அவங்க எந்திரிச்சு கேள்வி கேட்கறாங்க, மோடி அவர்களே, இந்தியா ஒரு நல்ல ஒரு ஜனநாயக நாடு, நல்ல ஒரு அரசியல் சட்டத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு நாடு. அந்த நாட்டுல நாளுக்கு நாள் சிறுபான்மையினருக்கு எதிராக அங்க பெரிய அளவுல தாக்குதல் நடத்தப்படுது, பத்திரிகையாளர்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்தப்படுது, குறிப்பா முஸ்லிம்களுக்கு எதிராக ஒரு வன்மமான தாக்குதல் நடத்தப்படுது. இது தடுக்கிறதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க உங்க ஆட்சியில அப்படின்னு சொல்லி அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளர் மோடியை பார்த்து கேள்வி கேட்டாங்க. அன்னைக்கு மோடி அவங்கள பார்த்து என்ன சொன்னாரு? ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணுமே எங்க நாட்டுல நடக்கல, யாரோ உங்கள்ட்ட பொய்ய சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க நாட்டுல நாங்க யாரையுமே பாகுபாடு பச்சு நாங்க எங்க ஆட்சியே நடத்துறது இல்ல, எங்க நாடு உலகத்திலே பெரிய ஜனநாயக நாடுங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சொன்னாரு. நாங்க யாரையுமே பாகுபாடு பார்க்கலன்னு சொன்னாரு. ஆனா அந்த பாகுபாடு பார்க்கலன்னு சொன்ன அதே நபர் இன்னைக்கு தேர்தல் பயம் வந்தோன்னா என்ன சொல்றாரு? முஸ்லிம்களுக்கு congress எல்லாமே கொடுத்துருவாங்க, அந்த இந்துவை முஸ்லீமை பிரிச்சு பேசுறேன்னு சொல்லி இந்த அளவுக்கு அவர் பயத்தோட உச்ச நிலையில போயிட்டு இந்துக்களை முஸ்லிம்களை பிரிச்சு பேசக்கூடிய அளவுக்கு, முஸ்லிம்கள் ஊடுருவக்காரர்கள், முஸ்லிம்கள் அதிகமா பிள்ளைய பெத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு மத வன்மத்தோட இன்னைக்கு அவர் பேசிட்டு இருக்காரு. காரணம் என்னன்னா, அவருக்கு தெரிஞ்சிருச்சு இந்த வாட்டி மோடி தோத்து போயிட்டாருன்னா அடுத்து இவங்களால இங்க ஆட்சிக்கே வர முடியாது. ஏன்னா இப்படி ஒரு மோசமான ஆட்சி இந்தியால யாருமே பார்க்கல. அப்ப அடுத்து ஒரு நல்லாட்சி ஒண்ணு அமைஞ்சிச்சுன்னா எப்ப ஆட்சினா இதுதான் ஆட்சி அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு நாளைக்கு யாருமே ஓட்டு போட வரமாட்டாங்க அப்படிங்கறதால இது தன்னோட கடைசி தேர்தலா நீங்க மோடி பாத்துக்கிட்டு இருக்கிறாரு.
அதனால இந்த இடத்துல பொதுமக்களான நாமளுமே சரி, இது நமக்குமே கடைசி தேர்தல் தான். இன்னும் ஒரு முறை இங்க பாஜக ஜெயிச்சாங்கன்னா அடுத்து இந்தியாவுல தேர்தலே இருக்காது. இதை நான் மட்டும் சொல்லல, நிர்மலா சீதாராமனுடைய கணவர் அவருமே இந்த விஷயத்தை சொல்றாரு. அடுத்து ஒரு முறை பாஜக இங்க ஜெயிச்சாங்கன்னா இந்தியாவுல தேர்தல்ன்ற ஒரு கட்டமைப்பே போயிடும். இவங்க முழு சர்வாதிகார ஆட்டத்துக்கு போயிருவாங்க. ராமராஜ்யம்னு கொண்டு வந்து எல்லாமே அவங்களுக்கு சாதகமான சட்டங்களை உருவாக்கி அடுத்து நாட்டுல தேர்தலே நடக்காத ஒரு சூழலை உருவாக்கிடுவாங்க. அதனால இது நமக்கான கடைசி தேர்தல். இந்த நாட்டுல ஜனநாயகம் பாதுகாக்கப்படணும், ஜனநாயகம் மீட்டெடுக்கப்படணும் அப்படின்னா பாரதிய ஜனதா தோற்கடிக்கப்படணும்.
பேட்டை பராக்.